கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ராமேஸ்வரத்தை சார்ந்த துதாஸ் என்கிற அன்பு சகோதரருக்காக, விசேஷமாக அவங்க குடும்பத்திற்காக, அன்பு மகள் பிளஸ்ஸிக்காக, ஐந்து வயது மகள் பிளஸ்ஸி அவள் குரோதமாக எழும்பியிருக்கிற பில்லி சூனியங்கள் மாறும்படியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு மகள் பிளஸ்ஸிக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற அஞ்சு வயது பிள்ளைக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற எல்லா பிசாசு கிரியைகள் அழிக்கப்பட போகிறது. ஜெபிக்கலாமா? தகப்பனே, அன்பு மகள் பிளஸ்ஸிக்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவர். மகள் குரோதமாக எழும்பியிருக்கிற எல்லா பிசாசின் கிரியைகள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். அப்படி செய்வியாக. நாம மாத்திரம் மகிமைப்பட்டு நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, நன்மைகள் உனக்காக காத்திருக்கிறது. ஏற்றுக்கொள்ள முடியுதா? நமக்காக ஒரு நன்மை காத்திருக்குதா? ஆமாங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங். உங்கள் லைஃப் ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்திருக்குது. உங்கள் லைஃபுக்குரிய நன்மை உங்களுக்காக காத்திருக்கிறது. நீங்கள் சரியாயிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்கிறேன். லூக்கா பதினஞ்சாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, இளைய குமாரன் தகப்பனத்தில் சண்டை போட்டுட்டு சொத்துக்களை எல்லாம் வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட நண்பர்களோட தகாத ஒரு வாழ்க்கை வாழ அந்த பையன் போயிட்டான். அவனோட பணம் இருக்கிற வரைக்கும் நண்பர்கள் கூட இருந்தாங்க, சந்தோஷம் கூட இருந்துச்சு. ஆனால் பணம் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக நண்பர்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சந்தோஷமும் போயிடுச்சு. கடைசியில் பணம் ஒன்றும் இல்லாத சூழ்நிலையில் அவனே வெறுமையாயிட்டான். ஒரு பன்னிக்கு கொடுக்கிற சாப்பாடு கூட அவனுக்கு கிடைக்கல.
பிரியமான தெய்வ பிள்ளைகளை, கொஞ்சம் நம்ம யோசித்து பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் குறைஞ்சிக்கிட்டே இருக்குதுன்னா நம்ம ஏதோ தவறு பண்ணிகிட்ருக்கோன்னு அர்த்தம். நன்மைகள் குறைஞ்சிக்கிட்டே இருக்குதுன்னா ஏதோ ஒரு காரியத்தில் நம்ம சரியில்லைன்னு அர்த்தம். நம்மளை விட்டு நண்பர்கள், உறவுகள், நன்மையான காரியங்கள், பெயர், புகழ் இதெல்லாம் நம்மளை விட்டு குறைஞ்சி போயிட்டே இருக்குன்னா நம்ம ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்கிறோம். ஸோ அதில் இருந்து நம்ம வெளியே வந்தாச்சுன்னா நமக்காக ஆசீர்வாதங்கள் காத்திருக்கிறது. லூக்கா பதினஞ்சாவது அதிகாரம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த மூன்று வசனங்கள் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வேர்டு இருக்குது, புத்தி தெளிந்த பின்பு. அந்த இளைய மகனுக்கு புத்தி தெளிந்து என்ன தெரியுமா? என்னுடைய தகப்பன் வீட்டில் எத்தனையோ வேலைக்காரர்களுக்கு நல்ல பூர்த்தியான சாப்பாடு இருக்குது, நானோ பசியினால் வேதனைப்படுகிறேன். நான் கேட்குறேன், நீங்கள் ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும்? ஏன் தரித்திரத்தில் இருக்கணும்? உங்களுக்காக நன்மை இருக்குது, உங்களுக்காக ஆசீர்வாதம் இருக்குது. ஸோ என் லைஃப்பில் தரித்திரத்தை உருவாக்குவதற்கு, பிரச்சனைகளை உருவாக்குவதற்கு, நஷ்டத்தை உருவாக்குவதற்கு, போராட்டங்களை உருவாக்குவதற்கு என்ன காரணம்? அதை சிந்திங்க. என் தகப்பனிடத்தில் வந்து, அண்டு அப்பா, நான் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செய்துட்டேன், உங்களுக்கு விரோதமாகவும் பாவம் செய்துட்டேன் அப்படி சொல்லணும்னு நினச்சான். எந்திரிச்சான், வந்தான். ஆனால் அவன் சொன்னதை எதுவுமே அவனுடைய தகப்பனார் பெருசாக நினைக்கலை. புது பாதரட்சை கொடுக்க சொன்னார், புது வஸ்திரத்தை, நல்ல ஒரு மோதிரத்தை, நல்ல ஒரு விருந்து, இதெல்லாம் அவனுக்காக வெயிட்டிங். நான் சொல்லட்டுமா, ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுக்காக காத்திருக்குது. உங்கள் லைஃப்பில் நீங்கள் நினைக்கலாம், இந்த உலக பிரகாரமான பணம், ஐஸ்வர்யம் இதுவா? அது மட்டும் இல்லைங்க. இன்றைக்கி நிறைய பெரிய பெரிய பணக்காரங்களாம் இருக்கிறாங்க, பல கோடிக்கு அதிபதிலாம் இருக்கிறாங்க. அவங்களுடைய முடிவு எப்படி இருக்குன்னு நினைக்கிங்க? பரிதாபமாக இருக்கும். ஆண்டவர் சொல்கிறாரு, பெரிய ஐஸ்வர்யவனை பார்த்து அவன் சொல்கிறான், என் ஆத்துமாவே நீ சந்தோஷப்படு, உன் தலைமுறை தலைமுறைக்கு நான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டேன். ஆண்டவரை பார்த்து சொல்கிற, மதிகேடனே, மதிகேடனே, உன் ஜீவன் இந்த இரவு போச்சுன்னா நீ சேர்த்து வச்சது யாருடையதாகும்? ஒரு தகப்பனார் நல்ல சொத்துக்களை சேர்த்து வச்சார். நாலு பசங்க, நல்ல சொத்துக்கள், நாலு பசங்க, நாலு பேரும் சண்டை போட்டு அடிதடி பண்ணி நாலு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. இவன் நாலு பேரும் நாலு பேர்ட்டு பேச மாட்டாங்களே.
அவருடைய தாயார் சொன்னாங்க, என் கணவர் மிகவும் கஷ்டப்பட்டு உழைச்சி உருவாக்கின இந்த பணம், இந்த சொத்து, இந்த சொத்துக்காக நாலு பிள்ளைகளும் நாலு திசையில் நிற்கிறாங்க. கண்ணீரோடு சொன்னாங்க, என்ன கவனிக்கிறதுக்கு இப்போ யாருமே இல்லை. நான் தெரியாமல் சொத்தை எல்லாம் சண்டை போடுறாங்கன்னு பிள்ளைங்க பேரில் பிரித்து கொடுத்துட்டேன். என் பேரில் ஒன்றும் இல்லை, நான் இப்போ அனாதை. உலகம்தான் இது. பிரியமானவர்களே, இது ஆசீர்வாதம் அல்ல. உங்களுக்குன்னு சொல்லி ஒரு மகிமையான ஆசீர்வாதங்கள் காத்து இருக்குது. பாருங்க, நாள் ஒன்று வந்தது. யோசேப்புக்கு கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறினது. யார் தீமை செய்தார்களோ அவர்களே யோசேப்புக்கு முன்பாக வந்து நின்றார்கள். ஆதியாகமம் ஐம்பது இருபதில் யார் தீமை செய்தாங்களோ அவங்கள பார்த்தே யோசேப்பு சொன்னா, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் அதை கர்த்தர் நன்மையாய் முடிய பண்ணினார். கர்த்தர் யோசேப்புக்காக நிறைய நன்மைகளை வைத்திருந்தார். உங்களுக்காகவும் ஆசீர்வாதங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை தேடுங்க. நன்மைக்கு மேல் நன்மையை, ஆசீர்வாதத்துக்கு மேல் ஆசீர்வாதத்தை, கிருபைக்கு மேல் கிருபையை பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பன், ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி. என் தேவன், என் தேவன் இவர்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை கட்டளையிடும். நன்மைகள் இவர்களுக்காய் காத்திருக்கிறது. இவர்களுக்குரிய நன்மைகளை கர்த்தர் இவர்களுக்கு கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.